மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க. அடம் புடிங்க. எதுல இந்த காலேஜில் தான் படிப்பேன் அப்படின்னு அடம் புடிங்க. படிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்றத நான் நிறைய இடத்துல எனக்கு என் பசங்களே என்னை கிண்டல் பண்ணுவாங்க. டேடி எங்க இதை சொல்லிக் கொடுங்க பார்ப்போம் அப்படின்னா. நான் நல்லா படிச்சிருந்தேன்னா இதை விட பயங்கரமான ஒரு இடத்துக்கு போயிருப்பேன் அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு. படிப்பு தான் முக்கியம். எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வார்த்தை இதுதான். இவ்வளோ நேரம் மேடம் பேசிட்டு இருந்தாங்க, ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் பேசுனாங்க. உண்மையிலே எனக்கு ஒன்றுமே புரியல. கடைசியாக அந்த thanks அப்படின்னு சொன்னாங்க, அது மட்டும் எனக்கு புரிஞ்சுது, ஏதோ எனக்கு நன்றி சொல்கிறாங்கன்னு. உண்மையிலே இந்த வார்த்தை நான் எதுக்காக இப்போ நான் சொன்னேன்னா, நீங்கள் வந்து இதுக்கு கை தட்டுவீங்க அப்படின்றதுக்காக சொல்ல, அந்த வார்த்தைகள் எல்லாம் எனக்கு புரியலையே அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப வருத்தப்படுறேன். இங்கிலீஷ் வந்து பேச முடியலையே, அவங்க சொல்றது கூட என்னால் புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறேன். இன்னைக்கு நான் உங்கள் காலேஜுக்கு கெஸ்ட்டாக வந்திருந்தாலும் நிறைய இடத்துல எனக்கு படிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்றத நிறைய இடத்துல எனக்கு அந்த பிக் பாஸ்ல இருக்கும்போதெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அங்கே உள்ளவங்களாம் இங்கிலீஷில் பேசுவாங்க, என்ன சொல்கிறாங்க அவங்க பதிலுக்கு என்னை கிண்டல் பண்ணுவாங்க. அதனால படிப்பு தான் முக்கியம். நான் சரியா படிக்காதால என் பசங்களுக்கு கூட என்னால் சொல்லித்தர முடியல. இந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. பசங்களுக்கு கூட சொல்லித்தர முடியல. என் பசங்களே என்னை கிண்டல் பண்ணுவாங்க, டேடி எங்க இதை சொல்லிக் கொடுங்க பார்ப்போம் அப்படின்வாங்க. ஸோ அது வந்து எனக்கு வந்து இன்னைக்கு நான் மாணவர்கள் மத்தியில் நான் ஒரு எழுச்சி நாயகனாக இருந்தாலும் படிப்பு இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது. நான் இது வரைக்கும் எவ்வளோ காலேஜ் போயிருக்கேன், எந்த காலேஜ்லையுமே நான் சொன்னதில்லை எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு. ஸோ இந்த வார்த்தையை நம்ம Balaji arts and science college மூலமாக உங்ககிட்ட பகிர்ந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சவுண்டு விசில் சத்தம் அது இதுன்னு இருக்கும். எனக்குள்ளேயே பல சோகங்கள் இருக்கு. படிப்பு இல்லையே அப்படின்னு முதல் வருத்தம். நான் நல்லா படிச்சிருந்தேன்னா இதை விட பயங்கரமான ஒரு இடத்துக்கு போயிருப்பேன் அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு. அதனால தயவு செஞ்சு நான் ஏதோ உங்களை பேசி உங்க மனசு ஒரு ஃபீலிங் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கல, படிப்பு முக்கியம் அப்படின்றதுக்காக சொல்ல வரேன். நான் ஏர்போர்ட்டு போனால் கூட ஏர்போர்ட்டில் உள்ள அவங்க இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. அந்த ஏர்ஹோஸ்டஸ் அந்த காஃபி டீலாம் கொடுப்பாங்களே, அவங்க இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. நான் பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட கேட்பேன், அப்பா என்னப்பா சொல்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க சொல்லிட்டு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு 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 பயங்கரமான ஒரு மன வருத்தம் தான், சரியாக படிக்க முடியலையே அப்படின்னு. அதனால் நீங்கள் தம்பி, நீ கை தட்டுறப்பா, நன்றிடாப்பா, நன்றிடா தம்பி. நீ கண்டிப்பாக நீ நல்லா படித்து பெரிய ஆளாக வருவ பாரு. சந்தோஷமான நேரத்தில் இந்த ஃபீலிங் ஏன் கொட்டிக்கிட்டு பேக் டு ஹோம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் நம்ம பாலாஜி இந்த காலேஜுக்கு தான் போய் சேரும். பிரின்சிபால் மேடம் அனுதேவி அந்த மேடம் தான் போய் சேரும். ஆர்கே சார் அவங்கள தான் போய் சேரும். நானும் எவ்வளோ காலேஜுக்கு போயிருக்கேன். பிரின்சிபால் அப்படின்னால ஒரு 50 வயசுக்கு மேலே அப்படி தான் பார்த்துருக்கேன். என் தாயின் மீது ஆணையாக சொல்றேன், இந்த ஹாலுக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி மேலே அங்கே காஃபி டீ ஏதோ சாப்பிட்றீங்களா அப்படின்றதுக்காக மேலே கூட்டிகிட்டு போனாங்க. இவங்க 2-3 ஸ்டாஃபாக இருந்தாங்க. அப்போ அந்த கார்த்திகாவா கிருத்திகா மேடம் அவங்க சொன்னாங்க, இவங்க தான் பிரின்சிபல் அப்படின்னு. நம்பவே முடியல. நான் இந்த ஸ்டூடெண்ட் தான் ஏதோ காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக மேக்கப் போட்டு வந்துருக்காங்க. பிரின்சிபல் மேடம் பார்க்கும்போதே தெரியுது அவங்க ஸ்ட்ரிக்டான ஒரு ஆபீசர் மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு. உங்கள ஒருத்தங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை ஸ்ட்ரிக்டா இருந்தாங்கன்னா அது உங்க தாய் தந்தை உங்க மேல வச்சிருக்க பாசம் மாதிரி தான் அவங்களும் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி அவங்க ஜாலியா இருந்தாங்கன்னா உங்க நண்பர்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நான் வந்து ஏதோ சமுத்திரக்கனி சார் இருக்கார்ல டைரக்டர், அவர் மாதிரி ஏதோ மாணவர்களுக்கு பயங்கரமா ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன்.
காலேஜ் பசங்கள்லாம் இந்த வீட்டில் வந்து பைக் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு அம்மா அப்பாட்ட ரொம்ப அவங்க வாங்கி கொடுத்தா வாங்கிக்கங்கப்பா, வாங்கி தான் கொடுக்கணும். எனக்கு அந்த பைக்கு தான் வேணும் இந்த பைக்கு தான் வேணும்னு சொல்லாதீங்கப்பா. ஏன்னா நான் அனுபவப்பட்டவன். நான் நம்மளோட பையன் பொண்ணுங்க நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வருத்தப்படுற அளவுக்கு நம்ம அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு அடம் பிடிக்க வேணாம். அடம் பிடிங்க, எதுல? இந்த காலேஜில் தான் படிப்பேன் அப்படின்னு அடம் பிடிங்க. 100க்கு 100 மார்க் வாங்குவேன் அப்படின்னு அடம் பிடிங்க. அப்படி நீங்க அடம் பிடிச்சீங்கன்னாக்கா பெற்றோர்கள் மட்டும் இல்ல, சார் மேடமும் சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் வருது. எனக்கு இன்னும் 18 வயசு ஆகலை, அதனால நான் ஓட்டு போடுறதுக்கான எலிஜிபிலிட்டிலாம் எனக்கு வரல. ஆனால் உங்களுக்கு வந்துருச்சு. மாணவர் செல்வங்களே.